வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக அன்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். தமிழனின் சைவ சமயம் ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் சைவ மதத்தின் சிவ வழிபாடு உலகின் அனைத்து நாடுகளிலும் பின்பற்றப்பட்டது. வங்காள விரிகுடாவை தங்களின் ஒரு சிறு ஏரியாக கருதி கடல் கடந்து பல நாடுகளில் சைவ மதம் மற்றும் வாழ்க்கை முறையை பரப்பியவர்கள் சோழர்கள். அந்த பரம்பரையின் பெருமையை எக்காலத்திற்கும் கூறும் வகையில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயம் பற்றி சில தகவல்கள் இங்கு பார்க்கலாம். 1000 ஆண்டுகளை கடந்தும் தமிழனின் பெருமை மிகு அடையாளமாக உயர்ந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோவில். எத்தனையோ இயற்கை சீற்றங்கள், அந்நியர்களின் படையெடுப்புகள் அனைத்தையும் தாங்கி காலத்தின் சாட்சியாக கம்பீரம் குலையாமல் நிற்கும் தஞ்சை பெரிய கோவிலில் ராஜராஜனின் 1032ஆம் ஆண்டு சதய விழா 29/10/2017 கொண்டாடப்பட்டது. சோழர்களின் ராஜ்யத்தை தென்கிழக்காசிய நாடுகளில் உண்டாக்கிய சோழ மன்னர்களின் பரம்பரையில் தோன்றிய ராஜராஜ சோழன் சிவபெருமான் மீது தான் கொண்ட அளவு கடந்த பக்தியால் ஒரு ஆலயம் அமைக்க எண்ணம் கொண்டார். அதன்படி இக்கோவில் கட்டுவதற்காக கற்களை அண்டை மாநிலங்களில் இருந்து கொண்டு வந்தார். அக்கற்களை எல்லாம் சரியான அளவில் செதுக்குவதற்கு மட்டும் 25 ஆண்டுகள் கழிந்திருக்கிறது. செதுக்கிய அக்கற்களை சரியான முறையில் அடுக்குவதற்கு 9 ஆண்டுகள் ஆகியுள்ளன. ஆக மொத்தம் 34 ஆண்டுகளை செலவழித்து இந்த அற்புதமான கோவிலை கட்டியுள்ளார் ராஜராஜ சோழன். இந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமானின் லிங்கம் தெய்வத்திற்கான கல் தற்போதைய மத்திய பிரதேசத்தில் இருந்து கொண்டு வந்து வடிக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கத்தின் உயரம் மட்டும் 12 அடி. மூலவர் லிங்கம் மிக பெரியதாக இருக்கும் இந்திய கோவில்களில் தஞ்சை பெரிய கோவில் முதன்மையானதாகும். தஞ்சை பெரிய கோவில் ஏராளமான அற்புதங்களை தன்னுள்ளே பொதித்து வைத்திருக்கிறது. புவி அச்சின் சாய்வுகளை கணித்து மிக நுட்பமாக அடித்தளத்தை அமைத்து இரு காட்படை நுட்பத்தின் தொடங்கி கனமில்லாத ஒற்றை கற்களால் கோபுரத்தை வடிவமைத்து நிறுத்தி இருக்கிறார்கள் சோழ சிற்பிகள். புவியின் சுழற்சிக்கேற்ப தன்னைத்தானே தகவமைத்துக் கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்ட இக்கோவிலின் கட்டுமான நுட்பம் உலக வல்லுநர்களை எல்லாம் வியக்க வைக்கிறது.
ஒவ்வொரு கல்லிலும் கலைநயம், ஒவ்வொரு சிற்பத்திலும் ஓராயிரம் கதைகள். வழிபாட்டிற்குரிய ஆலயமாக மட்டும் அல்லாமல் கலைக்கூடமாக, சமூக நிர்வாகத்துக்கான ஒருங்கு கூடு மையமாக விளங்கி இருக்கிறது இந்த பெரிய கோவில். இதை ராஜராஜேஸ்வரம் என்று குறிப்பிடுகின்றன இங்குள்ள கல்வெட்டுக்கள். 1000 ஆண்டு சரித்திரத்தில் தஞ்சையை 5 முறை பூகம்பம் தாக்கியுள்ளது. அத்தனையும் தாங்கி கன கம்பீரமாக நிற்கிறதென்றால் நுட்பமான கட்டுமானமே காரணம். சில வருடங்களுக்கு திருப்பணி செய்தபோது திருச்சுற்று மாளிகையின் அஸ்திவாரத்தில் ஏராளமான முண்டுகற்கள் கிடைத்தன. ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொருவரின் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. பொன்னள்ளி கொடுத்தவர்கள் முதல் கல் கொடுத்தோர் வரை எவரின் பெயரும் வரலாற்றில் விட்டு போய்விடக் கூடாது என்பதில் ராஜராஜன் காட்டிய அக்கறை வியக்க வைக்கிறது. கோவிலுக்கு ஏராளமானோர் பங்களிப்பு செய்திருந்தாலும் மிகவும் குறிப்பிடத்தகுந்தவர்கள் 12 பேர். அரசன் ராஜராஜ சோழன், தலைமை தச்சன் குஞ்சரமல்லன், அவனது உதவியாளர்கள் நித்த வினோதன பெருந்தச்சன், கண்டராதி பெருந்தச்சன், பெரும் கொடை வழங்கிய ராஜராஜனின் சகோதரி குந்தவை. மிக திறமையான தொழில்நுட்பத்தால் அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி சுக்கான் பாறை நிலப்பரப்பில் 350 அடிக்கு தொட்டி போன்ற பகுதியை உருவாக்கி இருக்கிறார்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருந்த காற்றாறுகளில் இருந்து மணலை கொண்டு அத்தொட்டியில் கொட்டி இருக்கிறார்கள். அதன் மேல் மரக்கால் வடிவில் அடித்தளம் அமைத்து கனமான கல் பொருத்தி தரை மட்டத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையின் வடிவத்தில் இருக்கிறது விமான கட்டுமானம். இதற்கு பெயர் டைனமிக் ஆர்கிடெக்சர். இதன் சிறப்பு என்னவென்றால் பூமியின் ஆட்டத்திற்கேற்றவாறு கோபுரம் அசைந்து தன்னை தகவமைத்துக் கொள்ளும். அதனால்தான் எல்லா இயற்கை சீற்றங்களையும் தாங்கி பிடித்து நிற்கிறது. ராஜராஜன் வாயிலுக்கு எதிரே உள்ள 16 கால் மண்டபத்தில் ஒரே கல்லில் வடிக்கப்பட்ட மிகப்பெரிய நந்தி உள்ளது. இந்த நந்தி கிபி 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் காலத்தில் நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்டதாகும். இந்த மண்டபத்திற்கு தென்புறம் திருச்சுற்று மாளிகையில் வடதிசை நோக்கியவாறு காணப்படும் நந்தியே ராஜராஜன் காலத்தில் கோவிலுக்காக வடிக்கப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கும் நந்தியின் சிலை இந்திய கோவில்களில் இருக்கும் மிக பெரிய நந்தி சிலைகளுள் ஒன்றாகும்.
ஒவ்வொரு தூணும் புத்தகங்களைப் போல எழுத்துக்களால் நிறைந்திருக்கின்றன. இங்கிருக்கும் நந்தி மண்டபம், அம்மன் சந்நிதி, வாகன மண்டபங்கள் அனைத்தும் பிற்கால கட்டுமானங்கள்.
முகப்பில் உள்ள ஐந்து தளங்களை கொண்ட கேரளாந்தகன் திருவாயிலில் முதல் தளம் தவிர மற்றவை செங்கற்களால் கட்டப்பட்டவை. இந்த செங்கற்கள் சிறப்பான தொழில்நுட்பத்தால் தயாரிக்கப்பட்டவை. அதாவது சூரிய ஒளி பட்டு கோபுரத்தின் உச்சி நிழல் கீழே படாதவாறு உள்ளது. தரையிலிருந்து 216 அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் 13 அடி அடுக்குகள் உடையது. நான்கு பட்டை வடிவில் வெற்றிடமாக கூம்பிச் செல்லும் இதன் உச்சியில் 12 அடி உயரமுள்ள கலசம் பொருத்தப்பட்டுள்ளது. மாலிக்குகளும் நவாப்களும் சுல்தான்களும் பல முறை தஞ்சை கோவிலை சூறையாடினர். 30 ஆண்டுகளுக்கு மேல் சிப்பாய்களின் கூடாரமாக இருந்த பெரிய கோவில் பல தாக்குதல்களையும் சந்தித்தது. இருந்தும் அதன் கம்பீரம் யாராலும் சிதைக்க இயலவில்லை. அதனால்தான் அது இன்றும் பெரிய கோவிலாக இருக்கிறது. நன்றி.